வணக்கம், இது Tamil Valasai சேனல். நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவுக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் கடவுளும் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வருகிறேன். ஒன்றாய் இணைந்து தமிழை உலகமெல்லாம் பரவச் செய்வோம். இன்று திருப்புகழில் திருத்தணிகை முருகன் மேல் பாடப்பட்ட பாடல் ஒன்று பார்க்கலாம். இது நோய் தீர்க்கும் பாடல், நித்திய பாராயணத்திற்கு உரிய பாடலாகும்.
இருமலு ரோகம் முயலகன் வாதம் எரிகுணநாசிவிடமே நிரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடியானேக இசை பாடி வரும் ஒரு கால வயிரவராட வடி சுடர் வேலை விடுவோனே. தருணிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீர தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே.
கந்தபுராணத்தின்படி போர்க்களத்தில் உன்னை எதிர்த்து வந்த அநேக வீரர்கள் வீர பாட்டுகளை பாடிக்கொண்டு உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் சேனைகள் இறந்து படும்படியும் வலிமையான கூரிய ஒளி வீசும் வேலாயுதத்தை செலுத்தியவனே, உன் வெற்றியை கண்டு ஒப்பற்ற காலபைரவர் போர்க்களத்தில் நடனமாடவும். இங்கு காலபைரவர் என்பவர் சிவனின் அம்சமாகும். எனவே சிவனின் அம்சமான காலபைரவர் முருகனின் வெற்றியை கண்டு போர்க்களத்தில் நடனமாடுவதாக கூறுகிறார். போர்க்களத்தில் காலபைரவர் நடனமாடவும், தேவலோகத்தில் உள்ள கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேகவாகனன் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணவாளனே, நீரால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்புற்றோங்கும் திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, நீ எனக்கு நோய்கள் என்னை வருத்தாத வண்ணம் காத்து அருள் புரிவாயாக என வேண்டிக் கொண்டு அவ்வகையான நோய்கள் எவை என வகைப்படுத்துகிறார். இருமல் எனப்படும் ரோகம், முயலகன் எனப்படும் வலிப்பு நோய், முசல் வலிப்பு, காக்கை வலிப்பு என்று கூறப்படும் நோய்கள், வாத நோய்களான வாயு சம்பந்தமான நோய்கள், எரியும் குணங்கொண்ட மூக்கு நோய், விஷநீர்கள், நீரிழிவு நோய், நீங்காத தலைவலி, இரத்த சோகை, முகம் வெளுத்து ஊதுமாறு செய்யக்கூடிய இரத்த குறைவால் ஏற்படக்கூடிய நோய், கிளைத்து புறப்படும் கண்டமாலை, அதாவது கழுத்தை சுற்றி மாலை போல் உண்டாகும் புண்கட்டி, இவைகளும் பின்னும் பெருத்த வயிறு மகோதரம் என்னும் பெருத்த வயிற்று நோயும், ஈழை கோழை இழுப்பு எனப்படும் நோய்களும், எரிகின்ற குலை நோய் மார்பெரிச்சல் நோய்களும், சூளை வயிற்றுளைவு நோய், குமரக்கண்ட வலி ஆகிய பெரிய வலி நோய்களும் பின்னும் உள்ள வேறு பல நோய்களும் பிறவிகள் தோறும் என்னை பீடித்து வருத்தாத வண்ணம் இப்பிறவியில் மட்டுமல்லாமல் நான் எடுக்கக்கூடிய எந்த பிறவியிலும் என்னை பீடியாத வண்ணம் உன்னுடைய திருத்தாள்களை உதவி அருள்வாய் முருகா என வேண்டுவதாக அருணகிரியார் பாடியுள்ளார். நாமும் நித்திய பாராயணத்தில் இப்பாடலை பாடி இப்பிறவியில் மட்டுமல்லாது இனிவரும் எப்பிறவியிலும் நோயின்றி வாழ இப்பிறவியிலேயே முருகனிடம் வேண்டுவோம், அருள் பெறுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.